வணக்கம்ப்பா. ஒரு சிலர் இந்த எண்ணெய் பதார்த்தம் சாப்பிட்டோன்னேவும் ஏதோ பஜ்ஜி போண்டா தான் சாப்பிட்டாங்கனாலே எனக்கு நெஞ்ச கரிச்சிக்கிட்டு வருது, எனக்கு செரிமானமாக மாட்டேங்குது, வயிறு உப்புசமாக இருக்குது அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது வந்து அவங்களுக்கு வந்து இந்த ஃபேட்டி லிவர் இருக்கலாம். அப்படி இருந்தால் தான் அந்த மாதிரி வரும். அதுக்கு வந்து ஒரு ஒரு டம்ளர் தண்ணியில் இவ்வளவு தண்ணி இஞ்சியை தோலை சீவிட்டு நல்லா நைய நசுக்க தட்டி போட்டுறணும். இப்போ தண்ணிக்குள்ளே போட்டுட்டு சுக்கு பொடி ரெண்டு சிட்டிகை, மிளகு பொடி ரெண்டு சிட்டிகை, அப்புறம் திப்பிலி திப்பிலி பொடி அது ரெண்டு சிட்டிகை போட்டு நல்லா கொதிக்க வச்சிடணும். கொதித்த பிறகு அதை வடித்து எலுமிச்சம்பழச்சாறு ஒரு ஒரு ஸ்பூன் அளவு கலந்துக்கிட்டு அதை குடிச்சு வரலாம். சர்க்கரை நோய் இல்லாதவங்க, அப்படியே இல்லாதவங்க வந்து இந்த சர்க்கரை, நாட்டு சர்க்கரை, பனங்கற்கண்டு எதுவும் வெல்லங்கள்லாம் போட்டு குடிக்கலாம். சர்க்கரை நோய் இருக்கிறவங்க அதை குடிக்கவே கூடாது. சும்மா அந்த இனிப்பு சேர்க்காம இந்த வெறும் இதை மட்டும் டீ மாதிரி நீங்கள் குடிக்கிற சூட்டில் குடிச்சிட்டு வரலாம். டெய்லி காலையில் காலையில் நீங்கள் இந்த மாதிரி குடிக்கலாம்.